நம்மளோட கேரட் பீன்ஸ் பொரியலை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம கேரட்டு பீன்ஸும் தேங்காயெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கோம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். நீங்கள் கேரட் பீன்ஸ் வாங்கினா இந்த மாதிரி பொரியல் பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி கேரட் பீன்ஸ் வச்சு நம்ம சூப்பரான ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் நம்ம கேரட்டும் பீன்ஸும் வச்சு சூப்பரான ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ பீன்ஸ் எடுத்திருக்கேன். 120 கிராம் கேரட் எடுத்திருக்கேன். எப்பயுமே நீங்கள் பீன்ஸ் கேரட் பொரியல் பண்ணும்போது பீன்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும், கேரட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். இப்போ இதற்கு பாருங்க, இந்த பீன்ஸில் அதற்கு முன்னாடி இருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து கட் பண்ணிங்கன்னா ஒரு நார் வரும். இதையும் இந்த பின்னாடி இருக்கு பாருங்க, இதையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இருக்கிற பீன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம இருக்கிற பீன்ஸ் எல்லாம் உள்ள இருக்கிற நாரெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இதை மாற்றி வச்சுக்கோங்க. கேரட்டை இது இருக்கு பாருங்க, நம்ம கேரட்டெல்லாம் தோல் சுகம் பார்த்தீங்களா, அதை வச்சு இந்த இருக்கு பாருங்க, இந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் இந்த மாதிரி சேர்த்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. அந்த தோல் நமக்கு வேணாம், மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றிட்டு பீன்ஸும் கேரட்டும் ஒரு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, ஒரு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ ஒரு கட்டிங் போர்டு வச்சுக்கோங்க. நம்ம கழுவி எடுத்துன்னு வந்திருக்கோம்ல பீன்ஸை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி 5-6 வச்சு கட் பண்ணும்போது சீக்கிரமாகவே சட்டுன்னு கட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த இருக்கு பாருங்க, எட்டுன்னு வந்தால் கழுவி எட்டுன்னு வந்துடுற பீன்ஸை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்த்து வேக வைக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இருக்கிற பீன்ஸை இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரட்டையும் அதே மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறத எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பீன்ஸும் கேரட்டும் எந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா கடுகு இதெல்லாம் சேர்த்து நல்லா உளுந்து பருப்போட நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே 4 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சிருக்கேன் நீல வாக்கில், அது உள்ள சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. ஒரு 2 செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கோம்ல கேரட்டை உள்ள சேர்த்துக்கோங்க. கேரட்டை உள்ள சேர்த்து கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கேரட்டை ஒரு 2 செகண்ட் நல்லா வெங்காயத்தோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி தண்ணி எதுவும் சேர்க்காம கேரட்டை வேக விடுங்க. இப்போ பாருங்க, கேரட் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஏற்கனவே நம்ம பொடியை கட் பண்ணி வச்சிருக்கோம்ல பீன்ஸே புள்ள சேர்த்துக்கோங்க. பீன்ஸ் உள்ள சேர்த்து கொடுத்துட்டு கேரட்டோட சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. தண்ணி சேர்க்காமலே நல்லா சாஃப்டாக பீன்ஸும் கேரட்டும் நல்லா வெந்து வந்துடும். மூடி போட்டு மூடி வேக விடுங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காதனால இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பீன்ஸும் கேரட்டும் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல, ஆனால் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இது திறக்கும் போதே கம கமன்னு வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ 1/4 கப்பு தேங்காய் நல்லா பூ போல துருவி எடுத்துன்னு வந்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட கேரட் பீன்ஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பீன்ஸும் கேரட்டும் சேர்த்து பண்ணதுனால உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி சுகெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.